தமிழ் பேசு யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எந்த கோவிலை பத்தி பார்க்க போறோம்னா, அது தமிழகத்தின் மிக முக்கிய முத்திரையாக திகழ்கின்ற ஒரு கோவிலை பற்றி தாங்க. அந்த கோவில் எந்த கோவில் என்றால் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் தான். இந்த கோவில் மதுரை மட்டும் அல்லங்க, மதுரைக்காரங்க மட்டும் இல்லைங்க, தமிழகத்தை தாண்டி இந்தியாவே பெருமை கொள்ளும் பல சிறப்பான அம்சங்களை கொண்ட கோவில் திருத்தலம் தாங்க மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில். அந்த கோவிலை பற்றி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். மேலும் நீங்க அந்த கோவிலுக்கு போனவங்களா இருந்தா கமெண்ட்ல மதுரை மீனாட்சி அம்மன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மேலும் போகாதவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை முழுவதும் கேளுங்க. மேலும் தமிழ் பேசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு, அங்க என்ன சிறப்பானது மற்றும் அங்க போனா நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை நம்ம இந்த வீடியோ பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே தமிழக வட்டார வழக்கில் ஒரு பழமொழி இருக்குங்க. அது என்னன்னா, வீட்டுல என்ன ஆட்சி நடக்கிறது, சிதம்பரமா மீனாட்சியா என பலரும் கேலியா கேட்பது உண்டுங்க. அதற்கு என்ன விளக்கம்னா, கணவர் ஆதிக்கம் அதிகம் இருந்தா அதை சிதம்பரம் என்பது கணவரை குறிப்பதாகவும், மீனாட்சி என குறிப்பது மனைவி ஆதிக்கம் அதிகமாக இருப்பதை மீனாட்சி எனவும் குறிப்பிடுறதுங்க. இந்த சிறப்பை இந்த கோவில் நம்ம மீனாட்சி அம்மன் சொன்ன உடனே இந்த பழமொழி கூட நமக்கு ஞாபகத்துல வருது உண்டுங்க. மேலும் இந்த கோவில் சன்னதியில அம்மன் மூலவரா மீனாட்சி அம்மன் எல்லோருக்குமே காட்சி தந்து அருள்பாலித்து வராங்கங்க. மேலும் மூலவர் சன்னதியில மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சோமசுந்தரர், சொக்கநாதர் என்ற பெயரில் சிவபெருமான் இந்த கோவிலில் அனைவருக்கும் காட்சி தந்து அருள்பாலித்து வருகிறாருங்க. மேலும் இந்த கோவிலின் தல விருட்சமா கடம்ப மரம் திகழ்ந்து வருதுங்க. இந்த கோவிலின் தீர்த்தம் பொற்றாமரை குளம், தெப்பக்குளம், வைகை, கிருதமால் ஆறு, புறத்தொட்டி ஆகியவை இந்த கோவிலின் தீர்த்தமா விளங்கி வருதுங்க. நாம பொதுவா மதுரையில உள்ள இந்த திருத்தலத்தை மதுரை மீனாட்சி அம்மன் திருத்தலம் என்று சொல்லுவோம். ஆனா அதை அப்படி சொல்லக்கூடாதுங்க. சுந்தரேஸ்வரரையும் சேர்த்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்று தாங்க அழைக்க வேண்டும். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் வைகை ஆற்றின் கரையில அமைஞ்சிருக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றா கருதப்படுதுங்க. மேலும் கோவில் நகரமான மதுரையின் மத்தியில அமைஞ்சிருக்க சிவன் ஆலயமும் இதுதாங்க. இச்சிவ ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரருங்க மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன்ங்க. இந்த கோவிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்றும் அழைக்கலாங்க. முன்பு சொன்னபடியே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்று அழைப்பது சிறந்ததா அமையுங்க.
அது மட்டும் அல்லாமல் இந்த கோவில் தமிழகத்தில் உள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களின் மூல கோவிலாக திகழ்ந்து வருதுங்க. இத்தலத்துல முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்பட்டு வருவது தனி சிறப்பு வாய்ந்த ஒன்னா மதுரையில கருதப்பட்டு வருதுங்க. சிதம்பரம், காசி, திருக்காளத்தி வரிசையில முக்கியமானது நாலாவதாக திருத்தலமாக அமைஞ்ச பெற்றது தாங்க திருவாலவாய் இருக்கு. இந்த நகரம் புராண காலத்துல திருவாலவாய் எனவே சொல்லப்பட்டு வந்திருக்குங்க. இந்த தலத்தின் பெயரை கேட்டதுமே பேரின்பம் கிடைக்கும் என்பது பல சான்றோர்களின் கூற்றுங்க. அதனால் சிவபெருமானுடைய முக்தி தலங்களில் ஒன்றாகவும் இத்தலம் விளங்குதுங்க. இத்தலத்தின் சிவனை முக்திபுரம் எனவும் அழைக்கிறாங்க. மேலும் இத்தலம் முக்கியமான சிவத்தலமாக மட்டும் இல்லாம அம்பிகையின் 51வது சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் இந்த தலம் விளங்கி வருதுங்க. இதனை ராசமதாங்கி சியாமல பீடம் என்று அழைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இத்தலத்துல 18 சித்தர்களின் ஒருவரான சுந்தரானந்தரின் சித்தர் பீடமும் இங்க அமைய பெற்றிருக்குங்க. விநாயகரின் அறுபடை வீடுகளில் 4வது படை வீடாகவும் சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் பெற்ற 274வது சிவாலயமாகவும் 192வது தேவார தலமாகவும் இத்தலம் சிறந்து விளங்குதுங்க. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலமும் இதுதாங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் இந்த கோவில் கட்டப்பட்டது என்பது நம்பிக்கையா சொல்லப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் ராமர், லட்சுமணன், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவர்களும் இந்த சிவாலயத்திற்கு வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. இத்தலத்துல தரப்படுகின்ற பிரசாதமானது தாளம்பு குங்குமம் தாங்க. இது உலக பிரசித்தி பெற்றது விளங்குறது. இந்த கோவிலின் பிரசாதமாக வழங்கப்படும் தாளம்பு குங்குமம் தாங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்த்தா அது நிறையவே சொல்லப்படுதுங்க. அது என்னன்னா, விருத்திராசூரனை கொன்றமையால் இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க கடம்ப வனத்தில் இருந்த இந்த சிவலிங்கத்தை பூஜித்து தனது தோஷத்தை போக்கிக் கொண்டதாகவும் ஒரு வரலாறு கூறப்படுதுங்க. மேலும் முதன் முதலில் கடம்பவன காட்டில் சுயம்பு லிங்கத்தை கண்டறிந்து முதலில் இந்த கோவிலையும் பின் மதுரை நகரத்தையும் குலசேகர பாண்டிய மன்னன் நிர்மாணித்ததாக பல வரலாறும் கூறுதுங்க. மேலும் கடம்ப வனமாக இருந்த காட்டை அழித்து அழகிய நகராக்கும்படி பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்து வந்த குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் தோன்றி கூறியதால் அம்மன்னன் கடம்பவன காட்டை அழித்து மதுரை என்னும் அழகிய நகரத்தை உருவாக்கினானாம். மேலும் சிவபெருமான் தன் சடையில் உள்ள சந்திரனின் அமுதத்தை சிந்தி புதிய நகருக்கு ஆசி வழங்கியதாகவும் கூறப்படுதுங்க. இந்த கோவில் அம்மனின் 248 சக்தி பீடங்களில் ஒன்னா திகழ்ந்து விளங்கி வருதுங்க.
மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில்ல 2 மூலஸ்தான சன்னதிகள் இருக்குங்க. ஒன்று மூலவரா, இதுல சுந்தரேஸ்வரர் சுவாமி சுயம்பு மூர்த்தியா அருள் புரிகிறாருங்க. இவரை சோமசுந்தரர், சொக்கலிங்கநாதர், சொக்கேசர், ஆலவாய் அண்ணல், சொக்கநாதர் எனவும் பல பெயர் கொண்டு அழைத்து வருகிறோம். இவரை வழிபட்டு இந்திரன் தன்னுடைய பாவத்தினை தீர்த்து கொண்டதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. அதனால சுயம்பு லிங்கத்திற்கு கோவில் எழுப்பினாங்க இந்த இந்திரன். மூலவர் விமானம் இந்திர விமானம் என்று சொல்லப்பட்டு வருதுங்க. அடுத்தது அம்பாள் சந்நிதிங்க. இத்தலத்தின் அம்பாள் மீனாட்சி அம்மன் தாங்க. இவரது விக்கிரகம் மரகத கல்லால ஆன பச்சை மரகத கல்லாலான விக்கிரகம் தாங்க மீனாட்சி அம்மனோட விக்கிரகம். அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது 32 சிங்க உருவங்களும் 64 சிவ கணங்களும் 8 கல்யானைகளும் தாங்கி நிற்கும் அபூர்வமான சன்னதியா இருக்குங்க. மேலும் இந்த கருவறையின் விமானத்தை தேவேந்திரன் அமைத்தான் என கூறப்பட்டு வருதுங்க. மீன் போன்ற கண்களை பெற்றவள் என்பதால் மீனாட்சி என்று பெயர் பெற்றதாகவும், மீன் தன்னுடைய முட்டைகளை தனது பார்வையிலேயே தன்மயமாக்குவது போல மீனாட்சி அம்மன் தனது பக்தர்களை அருட்கொண்டு அருள் நோக்கி அவங்களுக்கு அருள்பாலித்து வருவதாலும் மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் கிளியுடன் இருப்பதும் சிறப்பு வாய்ந்த ஒன்னா இத்திருத்தலத்துல அம்மன் அமைய பெற்றிருக்காங்க. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கையா சொல்லப்பட்டு வருதுங்க. இந்திரன் சாப விமோச்சனத்திற்காக இத்தலத்தினை தேடி வந்தபோது கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவியதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த அம்மனுக்கு பச்சை தேவி, மரகதவள்ளி, தடாதகை, அபிஷேகவள்ளி, அபிராமவள்ளி, கயற்கண்ணி குமாரி, கற்பூரவள்ளி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவள்ளி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவள்ளி, மும்முளை திருவழுவதி மகள் போன்ற எண்ணற்ற பெயர்கள் இருக்குங்க. மீனாட்சியை அங்கையர்கண்ணி என தமிழில் அழைத்து வருகிறோம். இவரை தடாக பிராட்டி என்றும் அழைப்பதுண்டுங்க. இவர் மதுரையின் அரசியாக இருப்பதால் இவருக்கு நடக்கும் அபிஷேகங்களை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி கிடையாதுங்க. மீனாட்சி அம்மனை அலங்காரம் செய்த பிறகே பக்தர்கள் பார்க்க முடியுங்க இந்த தலத்துல. மேலும் முதல் பூஜை அம்பிகா மீனாட்சிக்கே செய்யப்பட்டு வருதுங்க. அதன் பின் தான் மூலவரான சிவபெருமானுக்கு இந்த கோவில்கள் பூஜைகள் செய்யப்பட்டு வருதுங்க. இதற்கு காரணம் மீனாட்சி அம்மன் பதிவிரதையாக இருந்தபோது எப்பொழுதுமே தன்னுடைய கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணியதாகவும், அதனால் கணவரை எழும்பும் முன் மனைவியான அம்பிகை அபிஷேகத்தினை முடித்து தயாராகுவதாகவும், இதனால் காலையில் முதல் பூஜை மீனாட்சி அம்மனுக்கு செய்யப்படுவதாகவும் கூறப்பட்டு வருதுங்க. மேலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஒரு கோவில் திருத்தலம் தாங்க. இந்த கோவில் 8 கோபுரங்களையும் 2 விமானங்களையும் கொண்டதா இருக்குங்க. இங்குள்ள கருவறை விமானங்கள், இந்திர விமானங்கள் மற்றும் தேவேந்திர விமானங்கள் எனவே அழைக்கப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாம 32 சிற்பங்களும் 64 சிவகணங்களும் 8 வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகின்றது என முன்பே கூறியிருந்தோம். இத்திருக்கோவில் கிழக்கு மேற்காக 847 அடியும் தெற்கு வடக்காக 792 அடியும் இருக்குங்க. இந்த கோவிலின் ஆடி வீதிகளில் 4 புறமும் 9 நிலைகளை உடைய 4 கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில காணப்படுதுங்க. இதன் ராஜராஜ கோபுரம் கிழக்கு கோபுரம் தாங்க. இது கிபி 1216 முதல் 1238 ஆண்டுக்கு பிற்கால பாண்டியர்களாலும், மேற்கு கோபுரம் கிபி 1323ஆம் ஆண்டுல மாறவர்மன் குலசேகர பாண்டியனாலும், தெற்கு கோபுரம் கிபி 1559ஆம் ஆண்டில் மன்னர் விஸ்வநாத நாயக்கராலும், வடக்கு கோபுரம் கிபி 1564 முதல் 1572ஆம் ஆண்டில் மன்னர் முத்து வீரப்ப நாயக்கராலும் கட்டப்பெற்று முடிக்க பெறாமல் பின்னர் கிபி 1878ஆம் ஆண்டில் தேவக்கோட்டை நகரத்தார் சமுதாயத்தை சேர்ந்த வைநாகரம் குடும்பத்தாரால் முடிக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுதுங்க. இவற்றுள் தெற்கு கோபுரம் மிக உயரமானதாக இந்த கோவில்ல காணப்படுங்க. இதன் உயரம் என்னன்னா 160 அடியாக இருக்குதுங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த கோவிலில் 1 ஏக்கர் பரப்பளவில் பொற்றாமரை குளம் அமைக்கப்பட்டிருப்பது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றா இந்த கோவில் திருத்தலத்துக்கு அமைய பெற்றிருக்கிறது. இன்னும் பல தகவல்களை நாம அடுத்த வீடியோ பதிவுல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் பேசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.